ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிக்கோங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இது வந்து எங்கள் கடையில் ஒருத்தர் வந்தார். அவர் பின்னாடியே இந்த கிடா வந்துச்சு. வந்து அவர் கூட எப்படி பேசிகிட்டு இருக்கு பாருங்கள். அவங்க வீட்டு கிடாவாம் அது. அவங்க பின்னாடியே வந்துடுச்சு கடத்தெருவுக்கு. அது வந்து பயங்கரமாக சண்டை போடுமா. சண்டை போடுறதெல்லாம் கொடுத்துருக்கேன் பாருங்கள், எப்படி சண்டை போடுதுன்னு. அது அழகாக பேசுதுங்க. அது மேலே ஒரு வாசனை ஒன்று வரும் தெரியுமா? அது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. உங்களில் யாருக்கெல்லாம் அந்த வாசனை ரொம்ப பிடிக்கும் சொல்லுங்கள் பார்க்கலாம். கொஞ்சம் கேவலமாக தான் இருக்குது இது, இருந்தாலும் எனக்கு அந்த வாசனை ரொம்ப பிடிக்கும். அது நம்ம பேசுனா நம்மளை திரும்பி பார்க்குது. நான் ஹாய் தம்பி லே என்னடா பண்ணுற, இங்கே வாடா அப்படிலாம் சொல்லிக்கிட்டே நின்றுட்டு இருந்தேன். அது என்னை பார்த்துட்டே இருந்துச்சா. கிட்டக்க போனால் முட்டி போடணும். இந்த வராங்க பாருங்கள், அந்த அண்ணன் இப்போ சண்டை போடும் பாருங்களேன். அந்த அண்ணனோட வளர்ப்பு தான் இது. பாருங்க எப்படி அது சண்டை போடுதுன்னு. பயங்கரமாக சத்தம்லாம் கொடுத்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது மைக் செட்டு கட்டியிருக்காங்களா, அந்த எக்ஸ்ட்ரா ஸ்பீக்கர் சவுண்டு வருதுன்னு தான் நான் மியூட்டில் போட்டு அந்த சவுண்டை கம்மி பண்ணிட்டேன். அவர் வந்து ரொம்ப டல்லாக இருக்கிறாராம், அதனால் சண்டைக்கு வரலையாம். இப்போ நல்லா சண்டை போடுவாராம். அவர் ஏதோ மூட் அவுட்டில் இருக்கார் போல். பாருங்க, சண்டை வரமாட்டேங்கிறாரு. கோவத்தில் இருக்காரா இல்லை மூட் அவுட்டில் இருக்காரான்னு தெரியல. இதான் எங்கள் வீட்டுக்காரவங்க. அந்த பாருங்க, அவங்க போய் குத்துறாங்க. அப்பயும் அவன் வரமாட்றான். நான் சொன்ன பின்னாடி தட்ட சொல்லி தட்டினோம். அந்த வருது பாருங்க, பின்னாடி பேக் சைடு தொடையில் தட்டினோம்னா ஜம்ப் பண்ணி முட்டுறதுக்கு வரும் அந்த கிடா. பாருங்க, அந்த அண்ணன் போய் அடிக்கிறாங்க, அப்பயும் வரமாட்டேங்கிறான். அவனுக்கு தெரிஞ்சிருச்சு நம்ம வீடியோ எடுக்கிறாங்க நம்மளை வச்சு, அதனால் நம்ம எதுவும் பண்ணக்கூடாதுன்னு அவன் சைலண்ட் ஆகிட்டான். இப்போ எங்கள் வீட்டுக்காரர் போய் பின்னாடி அடிப்பார் பாருங்க, ரெடியாக நிற்கிறான் பாருங்க. அங்கே பாருங்க, கோவம் வரல அதுக்கு, அது நல்லா தெரிஞ்சுக்கிட்டான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருக்கா பாருங்கள். சும்மா ஒரு ஃபன்னான வீடியோ இது. கடைக்கு போன டீ கொண்டுக்கிட்டே அப்போ பார்த்தா அந்த பையன் நின்றுட்டு இருந்தான். சரி அவன்கிட்ட செட்டா ஒம்பளப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ ஒன்று எடுத்து கொடுக்கலாம் அவங்களுக்குன்ட்டு எடுத்தேன். பாருங்கள், எவ்வளோ ஒயிட்டாக இருக்கான் பாருங்கள், அழகாக இருக்கான்ல.